சும்மா லைட்டா எடுத்தீங்கன்னா வாங்க.
சார் சைடில் வாங்க, சார் சைடில் வாங்க.
Photographers, kindly please have you seated. Sinish to please come over. அவர்கள் அந்த ஆனர்ஸ் செய்ய இந்த படத்துடைய வேலைகள் துவங்க இருக்குது. இந்த இடத்துல நிறைய இருக்கு. எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஒர்க் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டு எல்லாருமே இங்கே வந்துருக்கீங்க. Thank you so much once again coming to this event and gracing the occasion. So production number 5 உடைய கிளாப் போர்டு வைக்கலாமா? முதல்ல ப்ரொடக்ஷன் நம்பர் 5 சூப்பர் ஹீரோ திரைப்படத்துடைய கிளாப் போர்டை கிளாப் பண்ண போறாங்க. Okay, we'll start. Sinish sir. Production number 5 super hero திரைப்படத்துடைய கிளாப் போர்டை கிளாப் பண்ற we have the guests of honor on a countdown of 4, 3, 2 and 1. Production number 5, Superhero.
Clap on. Action.
Ninja. Okay.
வணக்கம், எப்படி இருக்க? எப்படி?
இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கு கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. Can we push the thing? Super hero. Another dream title about your friend Sinish. நீங்க ஷேர் பண்ண நாங்க ஆசைப்படுறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சினிஷ்க்கு வந்து வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் கழிச்சு இதில் பேச இதுலேயே. ஸோ சாரி லேட்டாக வந்ததுக்கு. ஆனால் நெல்சன் சொன்னார், நான் தான் கரெக்ட் டைமில் வந்திருக்கேன், ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சார் வணக்கம் sir. Hi sir. So super hero, I just want wish the whole team, Sandy and Arjun, அப்புறம் ஹோல் டீம், டைரக்டர் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். வேறு என்ன சொல்கிறது, நான் அடுத்த படத்தோட டைட்டிலுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். So as excited as all you guys are. So Nelson அவர்கள் அடுத்ததாக கலக்குவார்.
எல்லாருக்கும் வணக்கம். சிரீஷ், இது ரெண்டாவது மூணாவது படமா எத்தனாவது படம் சிரீஷ்? அஞ்சா? மீதி மூணு படம் என்ன சிரீஷ்? இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு நான் என் வந்து கிளாஸ்மேட் அவன். காலேஜில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோட்டில் தான் பார்த்தேன். ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன். அப்போ இவன் வந்து பஸ்ஸு மேலே டாப்பு, அதாவது என்னென்னா காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே அந்த பஸ்ஸு டாப்பில் வர்றதெல்லாம் ஒரு கெத்தாக நினச்சி ஒன்று பண்ணுறதுல நம்மளும் ஒருத்தன். ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பயப்படுறான்னு. இப்படி ஒருத்தன் வந்து பார்த்தேன், ஏய் இவன் என்ன பண்ணுறான் இவன் பஸ்ஸு டாப்பில் அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போன மாதிரியே இருக்கும். ஆனால் அது இவன் தான் பண்ணுறான். அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படிலாம் இருப்பாங்க போல காலேஜில் நினச்சி போய் கிளாஸில் உட்காடுறேன். பார்த்தா பக்கத்தில் ஒருத்தன் வந்து உட்காடுறான். டேய் இவன் அங்கே பார்த்தா அதே ஆள் தான் இங்கே வந்து உட்காடுறான்னா, நீங்கள் தானே அது மேலே ஆமாம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சொல்லி. ஸோ காலேஜ்லேருந்து ரொம்ப புரட்சித்தனமாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பான். தனியாக போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான், ஏய் கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா. காலேஜில் என்ன போராட்டம், யார்? ஏய் இவன் தானே சினிஷ் தான் போராட்டம். கீழே போய் பார்த்தா தனியாக நின்றுட்டு இருக்கான். தனியாக நின்றுட்டு எதுவோ மொத்தமாக மாற்ற சொல்கிறான், காலேஜ் டைமிங்கை மாற்ற சொல்கிறானா என்ன மாற்ற சொல்கிறான் யாரும் தெரியல. என்னென்னமோ பேசுகிறான். மேலே இருந்து பசங்க ஏய் சி வா மேலே எங்களை பார்த்து முறைக்கிறான். மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னென்னமோ கூப்பிட்றோம். அதுக்கப்புறம் மேலே வந்துட்டுறான். ஏண்டா ஒருத்தர் இறங்கி யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சேன், நீங்களாம் வரணும்ல, எங்கே வரணும், இல்லை வாடா உட்காரான்னு சொல்லி. அப்போத்துலேருந்தே சொல்லிட்டு என்னென்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது, பெஞ்சை மாற்றிட்டேன், இதுக்கப்புறம் இவன் பக்கத்தில் உட்காரக்கூடாது சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள்லாம் அதை சொல்லிடுவா. என்னன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் சத்யான்னு சொல்லி, அவன் என்ன பண்ணிட்டான், நாங்கள் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் எழுதின ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துருச்சு. நாங்கள்லாம் போய் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்துட்டு, சாரி ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு, விடிவியோட இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு. போய் ஹெச்ஓடி ரூமில் ரிசல்ட்டை பார்த்துட்டு வரோம், நாங்கள்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு. நேராக மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போகிறதுக்குள்ள அந்த பையன் என்ன பண்ணிட்டான், அவன் பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறான். அவன் மேலே வரும்போது, ஏய் நீ எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் ரிசல்ட் இடத்துல பார்க்க, ஏய் நீ எல்லாம் ஃபெயில்ரா வாடான்னு கூப்பிட்டு போயிட்டான். கூப்பிட்டு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்ன அப்படியே உட்காந்துருக்கேன், முடிஞ்சு. அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறோம், தேர்ட் செம்மு, ஃபோர்த் செம்மு, எல்லா செம்மும் இவர் வருவார். அந்த அட்டம் எழுதிட்டே இருப்பான். அட்டம் எழுத, ஆனால் இவர் ரோல் நம்பரே வராது கிளாஸில். அவன் பார்த்தா தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் 3 வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு. அப்போ தெரியும் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லேயே பாஸ் ஆயிருக்காப்புல. அந்த எக்ஸாமை பாஸ் ஆன எக்ஸாம் 6 வாட்டி எழுதுன ஒரே ஆள் இவன் தான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் அவங்க ஃப்ரெண்டாக இருக்கும்போது அவனை பற்றி நம்ம என்ன நினைப்போம், அப்படிதான் நானும் நினச்சேன். அதனால என் மேலே தப்பு இல்லை, அவன் மேலே தான் தப்பு. பட் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து 5 படம் வச்சான், 5 படம் எடுத்துட்டா இப்போ அஞ்சாவது படம் தானே டைட்டில் சூப்பர் ஹீரோ வச்சிருக்கேன். அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும். எப்படி இப்போ இதில் இன்னொரு எனக்கு பெரிய ரீசெண்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷ்னல் அவார்டு வாங்கும்போது தான். அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன், சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊரில், இவன் மட்டும் தான் இருக்கான் நமக்கு. அப்புறம் பார்க்கணும்னு தெரிஞ்சிச்சு. சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவாக தான் பேசுவான். நீ பாடுறா, நீ பாரு, ஃபோன் பண்ணி ஏதாவது ரேண்டமாக திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அன்னைக்கு ஃபஸ்ட்டு அதை அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் இதை சொல்லுவான், இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் பரவாயில்ல, அன்றைக்கி தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையாக பேசுகிறான். எப்பவுமே அப்படியே அந்த பஸ்ஸு டாப் மாதிரி பேசுவான். ஆனால் இப்போ சரி ஏதோ திருந்திட்டான், பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட்டை சொன்னான். இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் போய் போட்டேன் மச்சான். அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னா, எனக்கும் நானும் சொன்னேன், எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குடா, இனியோட நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், இவன் கத்திட்டு இருந்தேன். ஸோ அப்போத்துலேருந்து வந்து ஆளை பாருங்க, இது பண்ணுறான், பின்னாடி கை கட்டுறான், வெக்கப்படுறான்.
ஸோ இந்த மாதிரி இருக்குது. இப்போ 2 படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேல் தான் தெரியும்ல. 2 படம் இன்னும் 10 படம் நிறையா படம் பண்ணி நல்லா இருக்கும் சினிஷ். ஒன்றே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் 2 பேரை காமிச்சார். ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க, ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காங்க. உள்ளூரில் யாரும் இல்லை பார்த்தீங்களா? இல்லை, சும்மா டிப்ஸு தான், டிப்ஸு தான். ஆனால் பட் நான் பாருங்க, அவன் ஃபாரின் வரைக்கும் வேறு மாதிரி பண்ணுவான். ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். All the best Sinish. Thank you, thank you so much.
உங்க கைண்டான வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி sir. I request you to please get up for photo moment. படக்குழுவினரை அன்போடு மேடைக்கு ரெடன் சார் ப்ளீஸ் எங்க கூட மேடைகளை ஜாயின் பண்ணிக்கோங்க. என் மியூசிக் டைரக்டர் ஹேஷாம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். One minute, can you please hold for the music director join? Please join us on stage. Videos ஓகேவா? Yeah, thank you. So production 5 super hero அப்படின்றது தெரிஞ்சாச்சு. இப்போ ப்ரொடக்ஷன் 6 அப்படின்றது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். What is the title of production number 6 அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக I invite two people on the stage.
பெரியவங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல என்னையும் கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே ஃபஸ்ட்டு. அடுத்ததாக ஃபஸ்ட்டு நீங்கள் என்னமோ சொன்னீங்களே, மாஸ்க் ப்ரொமோஷன் விட்டுட்டு வந்திருக்கேன். நீங்கள் இல்லை, நான் மாஸ்க் ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்கிறேன்னு பார்த்தேன். யாரெல்லாம் வராங்கன்னு கேட்டேன். லிஸ்ட் ஒன்று சொன்னார். எல்லா கேமரா டீமும் வரானாங்க. சரி ஓகே, அப்படியே அங்கே போயிட்டு நம்மள்டையும் பேசிடுவோம் அப்படின்னு நினச்சேன். அதனால் ஆனால் அதை தாண்டி எப்பயுமே ஒரு நாள் வந்து அது ஒரு ஈவினிங்கு நைட்டு முடியும் போது இந்த நாள் நல்லா முடிஞ்சிருச்சுன்னா சந்தோஷம் அப்படின்னு மாதிரி தான் தோணும். ஆனால் இன்னைக்கு நாள் வந்து காலையிலே ஒரு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் என் வாழ்க்கையிலையும் பார்த்ததில்ல. காலையில் ஒரு 9 மணி 8 மணிக்கெல்லாம் வந்து யாருமே இவ்வளோ சிரிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இந்த டே அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா முக்கியமான இன்சிடென்ட்ஸ்லாம் எல்லாருமே சொல்லிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் அதையும் சொல்லிடலான்னு பார்க்குறேன். ஒன்று, இந்த பிக் பாஸ்னு ஒரு ஷோ ஒன்று போயிருந்தேன். அந்த டைமில் வந்து உள்ள நான் சாண்டினெல்லாம் இஷ்டத்துக்கு நாங்கள் பாட்டு வாயில் வரதெல்லாம் எழுதி பாடி அதை எங்களை நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறது ஏதோ ஒரு குருமா ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம். ஷோலாம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன். ஃபோன் பண்ணார், பேபி நம்ம படத்தெல்லாம் லான்ச் ஆகிற அப்படின்னாரு. அண்ணா இல்லைண்ணே, இப்போ தானே ஒரு படம் ஒன்று கமிட் பண்ணிட்டேன்னே, அதை முடிச்சுட்டு வரேன். பேபி அது நடி, இங்கே வந்து பாட்டு எழுதிரு அப்படின்னாப்புல.
பாட்டு எழுதவா? நான் எங்கே இருக்க பாட்டு? அதான் உள்ளே எழுதிட்டு இருந்தேன் பேபி. அண்ணா என்ன இவ்வளோ வெகுளியாக இருக்கிறீங்க, இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களை சினிமாவில் ஏமாத்திடுவாங்கண்ணே, நான் எழுதின பாட்டை நம்பி என்னை வந்து கூப்பிடுறீங்கன்னா. அப்படிலாம் இல்லாமல் அன்னைக்கு நல்ல வேளை அந்த காலை கட் பண்ணதால் அதுக்கப்புறம் கரெக்டான ஆளுங்களோட சேர்ந்து இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து இன்னும் நிறைய நல்ல நிலைமைக்கு போகணும். மற்றபடி அப்பப்போ ஃபோன் பண்ணுவார். ஒரு 2-3 வாட்டி ஃபோன் எடுக்கலைன்னா நம்ம நிஜமாவே தான் வேலையில் இருந்திருப்போம். ஆனால் அதுக்கெல்லாம் கோச்சிக்குவார். கோச்சிக்கிட்டு அப்புறம் வாய்ஸ் நோட்டு வரும், பேபி நீ என்னை வச்சு ஜட்ஜ் பண்ணாத பேபி, நான் கூப்பிடுற டேரக்டர் கதையெல்லாம் நல்ல கதை, நீ என்னை விட்டுரு, நான் அனுப்புறவங்களை மட்டும் நீ நம்ப. ஸோ அந்த ஜென்யூனிட்டி தான், அதுதான் அவர் சொன்ன மாதிரி இங்கே அந்த ஜென்யூனிட்டிக்கு தான் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. மற்றபடி அந்த ரெண்டு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குமே சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்தால் தான் சொன்னாங்க அர்ஜுன் ப்ரோக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் சீக்கிரமாக சரியாயிட்டு வரணும்னு வேண்டிக்கிறேன். அண்டு சாண்டி அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், பரத் ப்ரோ, மற்ற எல்லாருக்குமே வேலை பார்க்குற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. Thank you, thank you.
ஒரு picture opportunity with Sinish sir. Okay, இப்போ ரெண்டு படத்தோட.